வாழக்கா வச்சி நல்லாச்சை மச்சி.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம் நண்பர்கள். நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம் என்றால் ஈழத்து சுவையான வாழைக்காய் பஜ்ஜி வந்து இலகுவான முறையில் எவ்வாறு செய்வது என்று பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை நோக்கினோம் என்றால் முதலாவது வாழைக்காய்கள், நன்கு முற்றிய வாழைக்காய்கள், அடுத்தது கடலை மா, அடுத்தது தனி மிளகாய்த்தூள், அடுத்தது கொஞ்சம் பெருங்காயத்தூள். இவற்றை நன்றாக ஒன்றாக கலந்து நன்றாக ஒரு சரியான பதத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சுவையான ஒரு வாழைக்காய் பஜ்ஜியை பெற்றுக்கொள்ள முடியும்.
Hi, how are you? வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் சுவையான வாழைக்காய் பஜ்ஜி செய்ய வந்திருக்கின்றோம். இன்றைக்கு பாருங்க, வாழைக்காயை வந்து வெட்டி கொண்டிருக்கிறார். வாழைக்காய் பஜ்ஜி திருநூறு பூச்சோட ஐங்கரன் உங்களுக்காக.
இதோ ஐங்கரன், இவர் தான் அந்த ஐங்கரன். ம்.
வாழைக்காய் பஜ்ஜி செய்வதற்கான மசாலா மசாலா தயாரிக்க இருக்கிறோம். இதில் வந்து பாருங்கள், முதலாவது கடலை மா, தேவையான அளவு கடலை மாவு எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், அடுத்தது பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு எடுத்து இந்த மூண்டையும் வந்து நாளையும் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நன்றாக கலக்கணும். பாருங்கள், இந்த பதம் வந்து இப்படி இருக்கணுமெண்டா அது நாங்கள் இந்த வாழைக்காய் பஜ்ஜி எடுத்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி பதம் பெறணும். பாருங்கள், சரியாக வந்திருக்கு. பாருங்கள் பதத்தை, இந்த ஒன்றும் கூடவும் கூடாது குறையவும் கூடாது. ஓகே,
சரியான பதத்தில் தயாரிக்கப்பட்ட கலவை. கடைசியில் எண்ணெய் தெரியுது, கடைசியில் எண்ணெயும் பிடிச்சிட்டாங்க வாழைக்காய் செய்கிறது. சரி பரவாயில்ல, செய்வோம். ம்.
ஓ நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பில் வந்து சமைக்க போகிறோம். முதலாவது வந்து பாருங்கள், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து தேவையான அளவு நாங்கள் தாச்சிக்குள்ளே வந்து ஊற்ற வேணும். இது காணாது இருக்கின்றது. நாங்கள் மீண்டும் தேங்காய் எண்ணெய் வந்து தேவையான அளவு எங்களுக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்கொள்ளணும். ஓகே, தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து விட்டோம்.
இதமான சூட்டில் தேவையான தேங்காய் எண்ணெய் கொதித்ததுக்கப்புறம் போடுவதை தொடங்குங்க.
மிதமான சூட்டு, அதாவது அடுப்பு வந்து நல்ல ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு அப்புறம் எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா நன்றாக தடவப்பட்ட கலவையில் எண்ணெய் வாழைக்காயை நன்றாக முக்குங்க.
இல்லை இல்லை டைம் டைம் பாருங்க, அந்த கலவை வந்து சரியாக இருந்துச்சுன்னா நாங்கள் அந்த வாழைக்காயை வந்து சரியாக நாங்கள் இதில் வந்து கலவையில் அந்த மசாலாவில் வந்து ஒரு கத்தை வச்சு எடுத்து விட்டுட்டு பாருங்கள், சரியாக எடுக்கணும்.
அப்படி முக்குறதால இலகுவான வாழைப்பச்சி தயாரிக்கலாம்.
சரியாக எடுத்துட்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா அந்த பொடியிற எண்ணெய்க்குள்ளே வந்து ஒரு கப் போடணும். பாருங்கள்,
போடைக்க மெதுவாக போடணும். இந்த முகத்தில் கைகள்லாம் போட்டால் அதுக்கு சங்கம் பொறுப்பு இல்லை.
எண்ணெய்கள் பறக்கும். அவதானம், அதான் அவதானம் தேவை.
ஸோ உங்களோட அவதானத்தை விட உங்களோட சேஃப்டியை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மெல்லியாக சீவப்பட்ட வாழைக்காய் நல்லா மொறுமொறுப்பாக இன்னும் இதெல்லாம் வாழைக்காய் வச்சு ரெடி ஆகுது. இதமான வெப்பம், தரமான வாழைக்காய் பஜ்ஜி.
பஜ்ஜி செய்யணுமெண்டா மசாலால நல்லா கரைச்சி நல்லா துடைச்சி எடுக்கணும். நல்லா மசாலால துடைச்செடுத்து அந்த வாழைக்காய் பஜ்ஜியை நல்லா கொதிச்ச எண்ணெயில தூக்கி போட்டுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்டா சும்மா சோக்கா இருக்கும்.
சரியா, உங்களுக்கான வாழைக்காய் வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பிட்றதுக்காக வேகமாக ஓடி வாருங்க.
இந்த வாழைக்காய் பஜ்ஜி எடுக்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டுருக்கோம். இவர் வந்து எந்த இடம் தம்பி நீங்கள் சேர்ந்த நீங்கள் எந்த இடத்தை சேர்ந்த நீங்கள்?
நெல்லியடி நெல்லியடி.
இவரும் அந்த கரவெட்டி நெல்லியடி அகிலன் இருக்கிறாரல்லோ அவற்றை கூட்டாளி. ஆமாம், இந்த பாருங்க, இது எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இவர் வந்திருக்கிறார் நெல்லியடியில் இருந்து. ரெண்டு பேருமே சிறந்த கூட்டாளிகள்ன்றதால ஒரே கலரில் நினைவுங்கன்னா எப்போவுமே சட்டை போடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல, நீங்களே யோசிங்க.
வாழைக்காய் பஜ்ஜிய சுவையா எடுக்கணும்டா நீங்க பாடியில தாடி வளர்க்கணும். அந்த தாடியோட சேர்த்து இந்த வாழைக்காய் பஜ்ஜியை தூக்கி அதுல போட்டுட்டு எடுத்து ஒரு கடிச்சிங்களா பாருங்க எப்படி சுவையா இருக்குன்னு.
இதை சாப்பிட்டு ரெண்டு வாழைக்காய் வச்சு சாப்பிட்டாரா, ரெண்டு கழிச்சு போட்டு தான் கொடுப்போம்.
இந்த இவரை நாங்க இவரை இவரையும் சாப்பிட்டு பாக்குற டேஸ்ட சொல்லுங்க, ஒரு டேஸ்ட சொல்லுங்க எப்படி இருக்காங்க.
தரமான சுவை.